சார், திராவிட கட்சிகள் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
சரி, அதே அதே இது வந்து அதே இது வந்து நீங்கள் வந்து நீங்கள் அயோத்தியில் வந்து அகிலேஷ் யாதவ் வந்து போய் ஒரு தா தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை நிறுத்தி வென்றுட்டார். அதை பிஜேபி செஞ்சிருந்தா பொது தொகுதியில் ஏய் சரியா இருக்குடா அப்படின்னு நம்ம பேசலாம். அம்மையார் ஜெயலலிதா கூட தலித்தலின் மேலே ஐயா கொண்டு திருச்சியில் நிறுத்தி வெல்ல விட்டாங்க. அப்படி திமுக தான் முயற்சிச்சிருக்கா தம்பி. அதிமுக உங்களுக்கு தெரியும், சமைச்சு வைக்கிறாரு சாப்பாடு ஐயா தனபால் அவர்கள். இவங்கெல்லாம் சாதி இதில் சாப்பிடல. ஒரு தடவை மறுபடியும் சாப்பிட்டு சமைச்சு வைக்கிற வைக்கலை, சமைக்கல. கம்ப்ளைண்ட் போது குற்றச்சாட்டு வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன தனபால் ஏன் சமைக்கல? அழுகிறாரு. ஏன் அழுகிறீங்க? போன தடவை சமைச்சு வச்சம்மா சாதி பார்த்துட்டு யாரும் சாப்பிடல, இந்த தடவை சமைச்சேன்னா வீணாக தான் போயிரும், நம்ம சமைக்கலாமான்னு இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு உணவுத்துறை அமைச்சராக போடுறாங்க. அது சேட்டை தான். ஆனால் ஏ அவரை இது பண்ணுறீங்களாடா, இரா உணவுத்துறை அமைச்சராக போடுறேன். மறுபடியும் அவரை இழிவுபடுத்துறாங்க. அப்போ நான் வர்ற நான் வரைக்கும் யார் வந்தா யா நீங்கள் வரும்போது நான் உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிற ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு சபாநாயகர் ஆகுனாங்க. அது மாறுதல். ஆனால் நீங்கள் அப்படி எதையுமே செய்யலையே. ஆனால் நீங்கள் பெரியாரை பேசியிருக்கீங்க, பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கீங்க, சமூக நீதி பேசியிருக்கீங்க. இந்த பாருங்க, இங்கே முதலமைச்சர் உட்கார்ந்துட்டாருங்க, எங்கள் அண்ணன் ஆராசாங்கன்னு வந்து உட்கார்றாருங்க. எந்திரிச்சு இங்கே உட்கார சொல்லி தன் மகனை உட்கார வைக்கிறாருங்க. எம்பிட்டு பெரிய சனாதன எதிர்ப்பு, சமூக நீதிங்க. ஏன் இவருக்கு எங்கள் அண்ணன் எங்கள் ராசா உட்காந்து இங்கே உதயநிதி உட்காந்தா என்ன பின்னாடி இருக்கையில் புண்ணாயிருமாங்க? எதை பற்றி பேச ஒன்று தகுதி நேர்மை வச்சிருக்கீங்க நீங்க? ஒரு பொது தொகுதி தானங்க எங்கள் அண்ணன் கேட்டார் திருமாவளவன், தகுதி இல்லையாங்க? காங்கிரஸை விட விடுதலை சிறுத்தைகளை விட காங்கிரஸ் பெரிய கட்சின்னு யாராவது சொல்லுங்க. நான் இப்படியே நிறுத்திட்டு போயிடுறேன். இருபத்தி மூணு விழுக்காடு ஆதித்தமிழர்களுக்கு வாக்காடு, பதிமூணு விழுக்காடு வாக்க திமுக பெற்றுக் கொடுக்கறது எங்க அண்ணன் திருமாவளவன். காங்கிரஸுக்கு அத்தனை விழுக்காடு இருக்காங்க. எதுக்கு பத்து தொகுதி? என் இனத்தை கொன்னதுக்கா? கச்சத்தீவை மீட்டு தராததுக்கா? காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்ததுக்கா? எதுக்காக காங்கிரஸுக்கு பத்து தொகுதி? பத்துக்கும் பத்து ஜெயிக்க வச்சு ஏன் அனுப்பணும்? ஏன் அனுப்பணும்? வட மாவட்டங்களில் திருமாவளவன் இல்லாமல் உங்க வெற்றி சாத்தியப்பட்டுருச்சா? சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க தம்பி. ஏன் அவருக்கு ஒரு பொது தொகுதி கொடுக்கல? சரி, நீங்க பொது தொகுதிங்க அண்ணன் கொடுக்காதீங்க. ஒரு தனித்து ஒரு பொது தொகுதியில ஆதி தமிழ் குடியை நிறுத்துங்களே, ஒரு தேவேந்திரரே ஒரு பறையரை நிறுத்துங்களே, அதையாவது செய்யுங்க. நீங்க நின்ன இருபத்தி ரெண்டுல ஒரு இஸ்லாமியன்னு கொடுக்கலையே. கூட்டணிக்கு முஸ் இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு தானே தள்ளி விட்டீங்க மாமா நவாஸ் கனிக்கு போப்பாங்க. என்ன நீங்க கொடுத்தது எத்தனை? சனாதனங்கிறது நீங்க சனாதன எதிர்ப்பு உங்கள்ல இருந்தா நாங்க ஆரம்பிக்கணும்.